அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. ஃபர்சுகுனி ஃபஹ்மா, ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸி வ தம்மிம் பில் கைர். வபிக்க நஸ்தஈன் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்த அலீமுல் ஹக்கீம். நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட நம் துல்ஹாயிதா பிறையுடைய பத்தொன்பதாவது இரவுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய காலம் நேரங்களை அல்லாஹ் தாலா நம்மள்கிட்ட இருந்து வெகு வெகு வேகமாக செலுத்து செலுத்தி கொண்டு இருக்கான். அப்ப இந்த செலுத்தக்கூடிய நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் கொஞ்சமே ஆனாலும் அதை சிந்தாம சிதறாம நம்ம சேகரிக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் எங்களையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவை ஒருவருக்கொருவர் பரிசாக துவா கேட்போம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹதியாங்கிறது பொருள்கள் கொடுப்பது மட்டும் இல்லை, நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு துவாக்களின் மூலமாக நம்ம என்ன செய்யலாம், அன்பளிப்புகளை வழங்கலாம். அப்ப அந்த அடிப்படையில நம்ம அனைவருக்காக நம்ம கேட்கிற துவா எப்படிப்பட்ட துவாவா இருக்கணும்? யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை அங்கீகாரம் செய்து கொள்ளியா அல்லாஹ், நாங்க கேட்கக்கூடிய துவாக்களை கபுல் செய்து கொள்ளியா அல்லாஹ் அப்படின்னு எல்லாத்துக்காகவும் நம்ம துவா கேட்கக்கூடியவர்களாக எல்லாருடைய அமலுக்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக நம்ம இன்ஷா அல்லாஹ் கேட்போம். கேட்போமா இன்ஷா அல்லாஹ்? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு ரொம்ப ரொம்ப கஷ்டமான தலைப்பு. எல்லாருமே பார்த்திருப்பீங்க, நாவின் விபரீதங்கள். அல்லாஹு அக்பர். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு சஹாபி வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், நான் அமல்களை சரிவர செய்யவும் அந்த அமல் சரியாக போய் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கவும் நான் என்ன செய்ய வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் மௌனமாக இருங்கள்ன்றாங்க.
திரும்ப கேட்கிறாங்க, மௌனமாக இருங்கங்கிறாங்க. திரும்ப கேட்கிறாங்க, மௌனமாக இருங்கங்கிறாங்க. அடுத்ததாக சொல்றாங்க, குறைவாக சிந்தனையுடன் பேசுங்கள்ங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். ஒன்பது முறை மௌனமாக இருங்க, ஒரு முறை பேசுங்கன்னு இருக்காங்க. இன்னைக்கு நாம கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்ப்போமே. அல்லாஹு தாலா எல்லா உறுப்புகளையும் விதவிதமா படைச்சிருக்கான். கண்களுக்குன்னு ஒரு நிகமத்தை கொடுத்துருக்கான், நம்ம சுவாசிக்கிற மூக்குக்குன்னு ஒரு நிகமத்தை கொடுத்துருக்கான், நம் காதுகளுக்குன்னு ஒரு நிகமத்தை கொடுத்துருக்கான். அந்த காது கண்ணு மூக்குலாம் வரக்கூடிய தண்ணீர்களுடைய சிஃபத்து வேற. ஆனா நம்ம வாயிலையும் அல்லாஹு தாலா ஒரு தண்ணீரை ஊற வைக்கிறான், அதனுடைய சிஃபத்தும் வேற. வாய்க்குள்ள இருக்க தொட்டியும் அது உமிழ் நீர். வாயை விட்டு வெளியே வந்துட்டா எச்சி. அதுக்கும் பல பேர்கள் இருக்கு. எச்சிலையும் ஒழுகுற எச்சிலுக்கு வாணின்னு அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, காரி துப்புனா அது காரல்பாங்க. இப்படி எத்தனையோ பேர்கள் இருக்கு. அப்ப அந்த வாய்க்குள்ள ஊறக்கூடிய அந்த தண்ணீரையே அல்லாஹு தாலா நமக்கு உணவாகவும் ஆஃபியத்துக்குள்ள டானிக்காகவும் ஆக்கி கொடுத்துருக்கான். சுபஹானல்லாஹ். இந்த தண்ணீர் ஊறுவதற்கு அந்த நாவுல ஏற்படக்கூடிய ருசியின் மொட்டுக்கள் தான் காரணம்னு உடலின் உறுப்புகளுடைய விஷயங்களை படிக்கும்போது நம்மளுக்கு தெரியும். நாவுல உள்ள சுவையின் முட்டுக்கள். இப்ப நம்ம சுவை தெரியுது இல்லையா? நம்ம சொல்லுவோம் நாக்கு தான் ருசி, அதுக்கு பிறகு ருசி இருக்கா? இப்ப நம்ம சாப்பிடும்போது இருக்கிற ருசி ஒரு அடுத்து அதே உணவை சாப்பிடும்போது என்ன சொல்லுவோம்? நேற்று சாப்பிடும்போது அது ருசியா இருந்துச்சு, இன்னைக்கு அது ருசி கம்மியா இருக்கு, கூட இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா அந்த ருசி மறுநாள் வரைக்கும் தொடருதா? தொடராது. அப்ப அடுத்து அந்த ருசிக்கு உள்ள மொட்டுக்கள், அந்த ருசியுடைய மொட்டுக்கள் வரும்போது இந்த ருசி போயிருது. அப்படிப்பட்ட நாவை அல்லாஹு தாலா நம்மளுக்கு மென்மையாக கொடுத்திருக்கான். நாக்குல ஒரு சின்ன புண்ணு வந்தா கூட சீக்கிரம் ஆறாது. நம்ம பேசும்போது எல்லா நேரத்துலயும் டிஸ்டர்பாவே இருக்கும். மற்ற புண்ணுகளுக்கு மா மருந்து போடுறது மாதிரி நாக்குக்கு புண்ணு மருந்து போட முடியாது. காரணம் என்ன? அந்த நாவால் பேசக்கூடிய வார்த்தையில அடுத்தவர்கள் புண்பட்டாலும் சொல்லுவாங்க இல்லையா, தீயினால் சுட்ட புண்ணு ஆறிவிடும், நாவினால் சுட்டவடு ஆறாதுன்னு பழமொழி இருக்கு இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில் நம்ம நாவை வச்சு பேசும்போது பிறருடைய உள்ளத்துல சந்தோஷத்தை கொடுக்குதா, அந்த அந்த வார்த்தை வந்து வேதனையை கொடுக்குதா, ரெண்டும் கெட்டனாக இருக்கா? சந்தோஷமும் இல்லை, வேதனையும் இல்லை, பேசுறத நீ பாட்டுக்கு பேசு நான் பாட்டுக்கு இருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய வார்த்தைகளும் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கா? மூணு வகையாக இருக்கு நம்மளுடைய அந்த வார்த்தைகள் அடுத்தவங்களுக்கு போய் சேருவது. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம அந்த நாவின் விபரீதங்கள் எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல ஏற்படக்கூடிய விபரீதம் என்ன தெரியுமா? புறம்.
அல்லாஹ் நம்ம அனைவரையும் இதிலிருந்து பாதுகாப்பானாக. நம்ம என்ன புறம்டா என்னன்னு தெரியாமையே நம்ம ப ரிஃபத்தும் அத அரபில. இப்ப அந்த அது என்னன்னு தெரியாமையே நம்ம பேசிக்கொண்டு இருக்கோம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறம் பேசுவது ஒரு சகோதரனுடைய மாமிசத்தை உண்பது போலங்கிறாங்க. இப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் உணவு வகைகள் பறவைகள்ல காடை கறியை கூட நம்ம விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாம் பாதுகாத்தான். காக்கா கறிலாம் நம்மளுக்கு இல்லைன்னு சொன்னதுனால அந்த காக்கா சும்மா பறந்துகிட்டு இருக்கு. அதை மட்டும் நீங்க நான் நல்லா சொல்லியிருந்தேன்டா. அல்ல நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்படி எல்லா கறிகளையும் சுவைக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கறி என்ன ஆகுது? அல்ல பாதுகாக்கணும் இல்ல. நம்ம சாப்பிடுவது ஹராம் இல்லையா? மனித மாமிச கறியை ஹலாலா ஹராம் இல்லையா? அப்ப அல்லாஹ் தஆலா அதை தடுத்து வச்சிருக்கான். இல்லாட்டி எந்த ஜனாசாவது மையச்சாவடிக்கு போகுமா? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாத்து வச்சிருக்கான்டா. அப்படி அந்த கறிகளை சுவைக்கக்கூடிய இந்த நாவு எதை வச்சு சுவைக்க சுவைக்கிறோம்? நாவை வச்சுதானே சுவைக்கிறோம். அப்போ ஒரு சகோதரனுடைய மாமிசத்தை சுவைப்பது போல புறம் பேசுவது அப்படின்னு சொல்லும்போது, நம்ம பேசும்போது நம்மளுடைய பேச்சு என்ன பேசுறோம், யாரை பத்தி பேசுறோம், எதுக்காக பேசுறோம் அப்படின்னு ஒரு சிந்தனையோட பேசக்கூடியவர்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நாவின் விபரீதத்திலிருந்து தப்ப முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய இளைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இப்ப வந்து பேசுறதுதான் ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாருமே குனிஞ்சதில்ல நிமிராம தானே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்ப பேசுறது இல்லை. ஒரு வீட்டுக்குள்ள இருந்தா கூட ஆளாள் கையில ஒரு போனு. கணவர் மனைவிட்ட பேசுறது இல்ல, மனைவி கணவர்கிட்ட பேசுறது இல்ல, பிள்ளைகளை அவங்கவுங்க தனித்தனியா. ஒரு வீட்டை போய் பார்த்தோம்னா ஒரு நாலு பேர் இருந்தா நாலு பேர் கையில நாலு போன். கேட்டா கணவர் என்ன சொல்ல, இப்பத்தானே வெளியே போயிட்டு வந்திருக்கேன், நான் கையில வச்சிருக்கேன், எனக்கு இப்பதான் வேலை முடிஞ்சிருச்சு நான் வச்சிருக்கேன். அதே ரீதியில எல்லாருமே என்ன செஞ்சிடறோம், அதுல என்ன பாக்குறோங்கிறது அது அப்புறம் வேற. ஆனா இப்ப பேச்சுக்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த புறம் பேசுவது பெண்களிடம் குறைந்திருக்கிறதா அப்படிங்கிறத ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். முன்னாடிலாம் போய் சந்திச்சோம்டாதான் மற்றவர்களை பத்தி பேசுவோம். தனிமையில இருக்கையில நினைவுகள் தான் வரும். ஆனா இப்ப தனிமையில இருந்தாலும் போனுங்கிற மூலமா வந்து புறமும் பேசக்கூடிய வாய்ப்பாயிருது. நல்லா பாதுகாக்கணும். கோல் சொல்றக்கூடிய அந்த பாவமும் சேருது, வீணாக நேரத்தை கழித்த பாவமும் சேருது.
அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாங்க. பேசலாம், தேவைக்கு பேசத்தான் அல்லாஹ் நாக்க படைச்சிருக்கான். அதுங்க நாக்க அல்லாஹு தாலா கண்களுக்கு தூசி வருதுன்னா மூடுறதுக்கு மூடிய கொடுத்தா அல்லாஹ் வா மூக்குக்கு அது பணிஞ்சு இருக்கக்கூடிய மூக்குடைய துவாரத்தை நிமித்தி வைக்கல, கண்ணை வச்சது மாதிரியா மூக்க வச்சிருக்கான் அல்லாஹ். ஏன் காரணம் என்ன? எல்லா வாசத்தையும் சுவாசி சுவாசிச்சாலும் அது ஒரு தடையோட தான் அல்லாஹ் தாலா வச்சிருக்கான். ஆனா நம்ம பல்லுக்கு நாக்குக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டு காவலாளிகளை நிறுத்தியிருக்கான். கொஞ்சம் தடுமாறிட்டாலும் என்ன சொல்லுவோம் நம்ம? என்ன சொல்லுவோம்? பல்லு நாக்கு நாக்க கடிச்சுக்கிட்டேன்னு சொல்லுவோம். அது என்ன அது என்ன சொல்லுது நாக்கு சொல்லுமா? ஒவ்வொரு காலையிலையும் முழிக்கும் போது சொல்லுமா உடல் உறுப்புகள்கிட்ட, உங்க உங்க வேலையை நீங்க சரிவர செய்யுங்க, உங்க உங்க வேலைகளை சரிவர செய்யுங்க. சரிவர செய்யாம நீங்க ஏதாவது பண்ணினீங்கன்னா பல்ல உடப்பேங்கிற பேரு பல்லுக்கு தான் வரும். நாக்கு அறுப்பேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, பல்லு சொல்லும். அப்ப அந்த பல் நீ ஒழுங்கா இருந்துக்கங்க, நாக்கிட்ட பல்லு பெட்டிஷன் போடுமா, நீ ஒழுங்கா இருந்துக்க, இல்லாட்ட நான் தான் அடி வாங்குவேன், நீ கம்முன்னு இருப்ப, என்னையத்தானே அடிப்பேன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுமா. அப்ப அந்த அடிப்படையில நம்ம ப நா நாவின் விபரீதம் நம்மள்கிட்ட வராம பாதுகாப்பதற்கு அல்லாஹு தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. மனிதனுடைய பேச்சுக்கள் பலவிதமாக இருக்கு. நம்மளுடைய வரக்கூடிய பேச்சுக்கள் பலவிதமாக இருக்கு. அதுல முதல் பேச்சு நன்மையான பேச்சாக இருக்கணும். நம்ம பேசத்தான் செய்யறோம், நாக்கு இருப்பவர்கள் தான் பேச முடியும். அதே நாக்குலையும் உண்ணாக்குன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த உண்ணாக்கு கூர்மையாக இருந்தா தான் பிறர் புரியும்படி பேச முடியுமா? அல்லாஹ் தஆலா எவ்வளவு அமைச்சு வச்சிருக்கான். அந்த நாக்கின் அசைவுக்கு தான் நம்ம வெளியில இருக்கிற அந்த ருசியின் நாக்கு அசையுமா? அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். அப்ப நன்மையான பேச்சு, அந்த நன்மையான பேச்சு எது? நன்மையை ஏவுறதும் தீமையை தடுப்பதும் நாவால் மட்டும்தான் முடியும். அதுக்கு பிறகுதான் கரம். இப்ப எடுத்த உடனே ஒரு அடி அடிச்சு ஒழுங்கா ஏறி அடிச்சுட்டு பேசாம போன முடியாது, உங்களுக்கு புரியாது. இந்த தவறு செய்யாதன்னு நம்ம சொன்னாதான், நாவை திறந்து வாயை திறந்து சொன்னாதான் அதை வந்து என்ன செய்ய முடியும், அந்த தவறுல இருந்து விலக முடியும். அப்ப எல்லாத்துக்கும் மூலகரமா இருக்கிறது நாக்கு தான். அது முதல் பேச்சு நன்மையான பேச்சு. இரண்டாவது பேச்சு அழகான பேச்சு. யார்கிட்ட பேசினாலும் அந்த பேச்சு எப்படிப்பட்ட பேச்சாக இருக்கணும்? நாவின் விபரீதத்திலிருந்து நம்ம தப்பணுண்டா நம்ம பேச்சை கேட்கும் போது பிறர் கேட்கும் போது என்ன செய்யணுமா, இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாங்களான்னு நினைக்கணும். இங்க நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ தெரியல, ஆனா வார வாரம் வந்து நாங்க பேசிட்டு போறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த பேச்சை என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாங்களா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மைகளை பேசுவதில் கூட மனிதர்கள் சடைவடையாம பேசுனாங்க. ரசூல்லா பேச்சு எப்படிப்பட்ட பேச்சு? ரசூல்லாவுடைய நாவை அசைஞ்சிட்டா அல் வானத்தின் கதவுகள் திறக்கும். நாவன் அசைஞ்சிட்டு நம்ம நாவும் அவங்க நாவும் ஒன்னா. அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? பிறர் அச சடைவு அடையும்படி பேசக்கூடாதுங்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில அழகான பேச்சுக்கள், வார்த்தைகள் அழகா பிள்ளைகளை பேசும்போது, கணவரை பேசும்போது, குடும்பத்தாரை பேசும்போது நல்ல வார்த்தைகளை கொண்டு நம்ம வார்த்தைகள்லாம் எப்படி எப்படி நம்ம பேசுறோம் நம்மளுக்குள்ளேயே ஒரு பரீட்சை பண்ணி பார்த்துக்கிறோம். அடுத்ததாக பேசக்கூடிய பேச்சு அன்பாக பேசுவது. முதல்ல நன்மையான பேச்சு, ரெண்டாவது அழகான பேச்சு, மூணாவது அன்பாக பேச்சு, அன்பாக பேசக்கூடிய பேச்சு. நாலாவதாக பேசக்கூடிய பேச்சு சிரிப்புடன் பேசுவது. சிரிப்புடன் என்ன, உருன்னு வச்சுக்கிட்டு முகத்தை வச்சு பேசுறது இல்லை. சிரிப்புன்னா கடகடன்னு சிரிச்சுக்கிட்டு பேசுறது கிடையாது. பேசும்போது என்ன செய்யணும்? சிரித்த முகமாக பேசுவது. யாரை நம்ம பார்த்துட்டோம்னா இவங்களை பா திருப்பி திருப்பி பார்க்க தோணணும். எப்ப பார்த்தாலும் அவங்க உருன்னு தான் இருப்பாங்க, இஞ்சியை குடிச்சது மாதிரி இருப்பாங்க, வெங்காயச்சாறு குடிச்சது மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு பேர் வச்சிருப்போம். நல்லா பாதுகாக்கணும். இஞ்சி திண்ட குரங்குன்னா ஒரு சில பேரை சொல்லுவோம். இஞ்சி குரங்கு எப்ப திண்டுச்சு, நம்ம எப்ப போய் பார்த்தோம்? இல்ல. ஆனா அதுக்கு ஒரு பேர் வச்சிருப்போம். ஏன் நம்ம மனுஷன் மட்டும்தான் அந்த நாக்கை வச்சு என்ன செய்வோம், பல பல பட்ட பேர் வைப்போம். எந்த மிருகங்களும் எந்த மிருகத்துக்கும் என்ன செய்யல, பேர் வைக்கல. நம்ம என்ன செய்வோம், எல்லா பேரும் வைப்போம். ஏன்னா நம்ம நாக்கு இருக்குல்ல, எல்லாருக்கும் நாக்கு இருக்கு. ஆனா அந்த நாக்கை கொண்டு அந்தந்த மிருகங்கள் அல்லாஹ் சொன்ன கட்டளையை மீறவே இல்லை. ஆனா மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த நாவின் விபரீதத்தை உணர்ந்தோம்டா, நம்ம இதுல இருந்தெல்லாம் விலகி வரணும்டா, இந்த பேச்சுக்களை நம்ம அறியக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பேசக்கூடிய பேச்சு புண்ணியமான பேச்சு. புண்ணியமான பேச்சுன்னா என்ன? நம்ம பேசின பேச்சை திருப்பி ஞாபகப்படுத்தி பார்க்கறது. நான் பேசிட்டு போயிட்டேன்டா, இங்க இத்தனை பேர் கேட்டாங்களே, நம்ம சரியாக பேசியிருக்கோம், இந்த இந்த எனக்கு பேசின வார்த்தைகள் எனக்கும் ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வார்த்தை இருக்கும் இல்லையா, அது அல்லாட்ட நன்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வார்த்தையா இருக்கும் இல்லையா, அந்த வார்த்தையை நான் திருப்பி வேற மஜ்லிஸ்ல பேசணும். அப்படி பேசக்கூடிய வார்த்தை அது நீங்க கேட்டுட்டு போயிட்டு போனதுக்கு பிறகு அந்த இந்த மாவுல் வரணும். அது புண்ணியமான பேச்சுங்கிறாங்க கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பிறகு அல்லாஹ் பரம அனைவரையும் பாதுகாப்பானாக. மாறி மாறி பேசுவது.
ஒரு பேச்சை மாத்தி மாத்தி பேசுறது, சந்தர்ப்பவாதின்னு சொல்லுவோம் இல்லையா? இது பேசுனேன், இது புரியல, அதனால மாத்தி பேசுறேன். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு வார்த்தை வந்தால் அதை அப்படியே சொல்வதற்கு பேரு தான் ஹதீஸ். அது அப்படியே ஹதீஸ்ல ஏற்றக்குறைய வரக்கூடாது. குர்ஆனுடைய வசனத்துல என்ன செய்யக்கூடாது, ஏறக்குறைய நம்ம என்ன செய்யக்கூடாது, எதையுமே ஏற்றி பேசிடக்கூடாது. தப்சீர் விளக்கமா இருந்தாலும் சரி, தர்ஜுமா விளக்கமாக இருந்தாலும் சரி, அதுல எப்படி இருக்கோ அது அப்படியே. அப்ப அப்படிப்பட்ட குணம் நம்மகிட்ட வந்துருச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் நாவின் விபரீதத்துல இருந்து நம்ம தப்பிக்கக்கூடியவர்களாக இருக்க முடியும். அடுத்தது, அடுத்த பேசுவது கோபமான பேச்சு. கோபமான பேசும்போது நியாயமான விஷயத்துக்கு, மார்க்கத்தான விஷயத்துக்கு கோபப்படலாம். அந்த கோபம் கூட எல்லை மீறிடக்கூடாது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ரொம்ப பக்தியில முத்துனது மாதிரி பேசுவோம்னு வைங்களேன். நம்ம வீட்டுல உள்ள ஆண்களை அழுத்து செலுத்து வந்து எஷா இன்னைக்கு தொழுகலை அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா அப்ப அவங்கள என்ன சொல்லலாம், தொழுதுட்டு படுங்க அப்படின்னு நம்ம சாந்தமான முறை, நாலு நாள் தொழுதுட்டேன் இன்னம்மா நீங்க தொழுகல அப்படிங்கிற வார்த்தையை என்ன செய்ய, அது ஒரு ஒரு கோபமான பேசத்தான் நம்ம மாறும். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையிலேயே அவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த அமல் மேல ஆசை வரணும். அது கணவராக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க அவங்களுடைய கபருக்கு அவங்க தான் பதில் சொல்ல போறாங்க, நம்ம கபருக்கு நம்ம தான் பதில் சொல்ல போறோம். உண்மைதான் அது, அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனா நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தஆலா கணவரை கொண்டு மனைவிக்கு சொர்க்கம் கொடுப்பான், மனைவியை கொண்டு கணவருக்கு கொடுப்பான், தந்தையை கொண்டு பிள்ளைகளுக்கு கொடுப்பான், தாயை கொண்டு பிள்ளைகளுக்கு கொடுப்பான், சகோதரியை கொண்டு கொடுப்பான், சகோதரனை கொண்டு கொடுப்பான். இதையெல்லாம் விட்டுட்டு போயிட முடியுமா நம்ம? பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தையை அல்லாஹ் தஆலா சொர்க்கம் கொண்டு போவான். பிள்ளைகள் அல்லாஹ் தஆலா இங்க போங்கன்னு சொல்லும்போது பிள்ளைகள் சொல்லுமா, எங்களை பிறந்ததுல இருந்து தாய் என்னை என் வயிற்றுல வச்சு என் தாய் ரசிச்சா, பிறந்ததுக்கு பிறகு என் தந்தையை ரசிச்சாங்க, என்னை பேணுதலாக வளர்த்தாங்க, அவங்கள விட்டு நான் இங்க என்னன்னு எல்லாம் போவேன். சீக்கிரமே மகத்தான பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, தாய் தந்தை இருக்கும் போதே சீக்கிரமே மகத்தான பிள்ளைங்க இருப்பாங்க. அந்த பிள்ளைங்க சொல்லுமா, என் தாய் தந்தையை பிரிஞ்சு இங்க வந்து இருந்தேன், இவ்வளவு காலமா இருந்துட்டேன், ஏன் சொர்க்கத்துல எங்களை ஒன்னா சேரு. அது எப்படி தனியா விட முடியும்? அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கிறோம், நம்மளுடைய பேச்சுக்கள் கோபமாக எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கோபத்திலையும் ஒரு நியாயம் வர்றதுக்காக வேண்டி நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பேச்சுக்களை சிறந்த பேச்சாக பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது அடுத்ததாக பேசக்கூடிய வார்த்தை என்ன, பாவமான பேச்சு. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. பாவமான பேச்சுன்னா டபுள் மீனிங் போட்டு பேசக்கூடியவர்களாம் நிறைய பேர் இருக்கோம். அதாவது நம்மளுக்கு புரியும், அடுத்தவங்களுக்கு புரியாது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை நான் சொல் அடுத்து சொல்லணும், ஜோக்குக்காக சொன்னோம்னு சொல்லிடுவோம். நல்லா உட்காருப்பா, இப்படி உட்காரக்கூடாது, கால் ரொம்ப வலிக்குதம்மா, வயசாயிட்டா அடுத்த வலிக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். டபுள் மீனிங் பாவமான பேச்சு, எந்தெந்த பேச்சு இருக்கு, பாவமான பேச்சுக்கள் எவ்வளவோ இருக்கு. இப்ப சமீபத்துல நடந்ததை சொல்றேன். இப்ப இந்த நாடக சீரியல்லாம் போன்ல பார்க்கலாங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. சீரியல் வருது இல்லையா நாடகத்துல, எத்தனை பேர் சீரியல் பார்க்குற பழக்கம் இங்க இருக்காங்கிறது எனக்கு தெரியல. பொதுவா நாடக டிவியில சீரியல் போடுவாங்க, அந்த சீரியல்ல இதுல பார்க்கலாம்ங்கிறது எனக்கு தெரியாது. அப்போ ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், அது ஒரு மஜ்லிஸ் தான். அங்க உட்காந்து என்ன மாதிரி ரெண்டு பெண்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் சீ அவங்க ஏதோ மார்க்க விஷயத்தை பத்தி பேசுறாங்கன்னு நம்ம ஒரு கவனிச்சு பார்த்தா சீரியலை பத்தி. இது நன்மையா? அப்ப நமக்கு அதாவது கலைந்து போற மேகங்கள் தான் நம்மளுக்கு வரக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் கலைஞ்சு போற மேகங்கள் தான். அந்த மேகத்திலிருந்து வலை வலியக்கூடிய தண்ணீரை கொண்டு புற்கள் முளைக்குது, பசுமையான இலைகள் வருது, அந்த தண்ணி அழுக்கு தண்ணிலையும் விழுகுது, நல்ல தண்ணிலையும் விழுகுது, ஊற்று ஊறுவதற்கு காரணமாகவும் இருக்கு. அதே போலதான் நம்ம நாவில் வரக்கூடிய பேச்சுக்களும். பாவமான பேச்சுக்கள் என்னன்னு நம்மளுக்கு தெரியாதவங்க யாரும் கிடையாது. பேசிதான் முடிச்சுட்டு நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்லை இவ்வளவு நேரம் வீணான பேச்சு பேசிட்டேன். அது பேச முன்னால அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கானே அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு பேசுவர்களை முடிந்தால் தடுக்கணும், முடியலையா அந்த இடத்தை விட்டு நகன்றது முடிய முடிய எல்லாரும் துவா செய்யணும். யா அல்லாஹ் இந்த பேச்செல்லாம் பேசாம எங்களை அனைவரையும் காப்பாத்து. அவங்க பேசிட்டாங்க நான் வெளியேறிட்டேன்னு இல்லாம அந்த இடத்துல நான் ஒரு துவா செஞ்சுட்டு வெளியேறணும், இவங்களையும் பாதுகாத்துறியா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த அந்த துவா கேட்ட நன்மையும் நம்மளுக்கு தருவான், நம்மளையும் அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பான். அப்ப பாவமான பேச்சுக்கள் இருந்து நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும்? நாவின் விபரீதத்திலிருந்து பாதுகாக்கப்படுவோம். அடுத்ததாக கடைசியாக தான் புறம் பேசுவது. நம்ம புறத்தை தான் இப்ப முதல்ல நம்ம பேசணும். குல விபரீதத்துக்கு முதன்மையாக இருப்பது புறம். அந்த புறம் பேசுவதுல இதுல இந்த விஷயங்கள் நம்ம சொன்ன பனிரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த பனிரெண்டு பேச்சுக்கள் நம்மகிட்ட இருந்து வருது. ஒரு நாள் ஒன்றுக்கு பனிரெண்டு வகையா நம்ம பேசணும். இந்த பனிரெண்டு வகையில எதை நம்ம தவிர்த்து கொள்வது, எதை நம்ம பேசுறது அப்படின்னு அல்லாத அந்த அறிவை கொண்டு யோசிப்பதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அல்லாஹ் நமக்கு அறிவை கொடுத்திருக்கான் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், தீய சுடும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதே நெருப்பு நம்மளுக்கு உணவை சமைச்சு கொடுக்கும்னு தெரியுது இல்ல?
நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சுடுதண்ணி குடிச்சா நல்லா இருக்கும். சுடுதண்ணீர் குடிக்கிறோம், அந்த சுடுதண்ணீர் நம்ம நாக்குக்கு சுடுற அளவுக்கு இருந்தாதான் அந்த குளி அந்த தண்ணீர் கூட நம்மளுக்கு ருசிக்கும், அப்படித்தானே? அப்ப அது கொஞ்சம் சூடு அதிகமாயிட்டா என்ன சொல்லுவோம்? கொஞ்ச நேரம் ஆற வச்சு குடிப்போம். அப்ப நம்ம நாவுல இருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் பிறருக்கு சாந்தமான சூடாக போய் சேரணும் ஒழிய அந்த சூ சூடுபட்டு அது நாக்கு சூடு புண்ணு வர்ற அளவுக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம வார்த்தைகள் பிறருக்கு போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்ற நல்ல வார்த்தைகளை அல்லாஹ் நம்ம அனைவரையும் பேச வைப்பானாக. இப்ப மனிதன் தீமையான பேச்சுக்களை தான் அதிகம் பேசக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ்வின் தண்டனைக்கு பயப்படாமல். நம்மளுக்கு முன்னோர்கள் நம்ம சொல்றாங்க, மனிதன் தீமையான பேச்சை தான் அதிகமாக பேசுறான், அல்லாஹ்வின் தண்டனைக்கு பயப்படாம. இன்னைக்கு எல்லாம் பேசக்கூடியது நாக்கு, நாளைக்கு மறுமையில அதுக்கு அல்லாஹ் சீல் வச்சுருவான். அது அமைதியா இருக்கும். இவ்வளவு நாள் நீ பேசுன இல்ல, இப்ப நீ பேசாத, அப்படியே இரு. உரல் உடல் உறுப்புகள் பேச ஆரம்பிக்கும். நம்ம கைகள், கால்கள், நகங்கள், நம்ம முடிகள், பாதத்தில் உள்ள அந்த எலும்புகள் கூட பேசுமா, எல்லாம் பேசும். இது என்ன செய்யுமா? பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கும், பேச முடியாது. அல்ல சீல் வச்சுட்டான்னா தாங்க முடியுமா? அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ்வின் பய தண்டனை எப்படி கிடைக்கும்? உலகத்துல இருக்க தொட்டியும் நம்மளை அல்லாஹு தாலா விட்டு வச்சிருக்கான். எப்படி விட்டு வச்சிருக்கான்? ஒரு தவறு ரெண்டு தவறு செய்வதையா விட்டுக்கிட்டு இருக்கான்? நம்ம பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் நம்ம செஞ்ச தவறுகளும் நம்ம செஞ்ச பாவங்களும் எவ்வளவுன்னு கணக்கெடுத்து பார்க்க முடியுமா? எப்படி அல்லாஹ்வின் நியமத்தை நம்ம என்ன எண்ணி பார்க்காம இருக்கோமோ அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய தவறுகளையும் எண்ணி பார்க்காம இருக்கோம், நம்ம செய்யக்கூடிய பாவங்களையும். அல்லாஹ் நம்மளுக்கு தண்டனை கொடுக்க நாடிட்டேன்டா, உலகத்துல நாடுனேன்டா, நம்ம எது யாருமே ஒரு சிறு விஷயத்தை கூட தாங்க முடியாது. ஒரே ஒரு பாவத்துக்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்துட்டேன்னு வைங்க, நிச்சயமா தாங்க முடியாது. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்கள பார்க்க போறாங்க. அந்த சஹாபி அப்படி கோழி குஞ்சு சுருண்டு கிடந்தது போல கிடக்காங்க. பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த அளவுக்கு உங்க உடல் உருகி இப்படி குறுகி போய் கிடக்கிறதுக்கு காரணம் என்ன? நோயின் தாக்கமா இல்ல உங்க நாவின் வேகமான்னு கேட்கிறாங்க. யாரை பார்த்து கேட்டாங்க? சஹாபியை பார்த்து கேட்கிறாங்க. இப்ப சஹாபி சொல்ற சஹாபியை கேட்கிறாங்க, நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன துவா கேட்டீங்க அல்லாட்ட? நாக்க வச்சுதானே துவா கேட்கணும். அப்ப அவங்க சொல்றாங்க, சஹாபி கேட்கிறாங்க, யா யார சொல்லல, நான் அல்லாட்ட ஒரு துவா கேட்டேன், யா அல்லாஹ் நீ தண்டனை எனக்கு தருவதாக இருந்தா, நான் செய்த பாவங்களுக்கு தண்டனை தருவதாக இருந்தா துனியாவில கொடுத்துரு, எனக்கு ஆகிரத்துல வேணான்னு நான் கேட்டேன்.
அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி துவா கேட்காதீங்க. நீ தண்டனையை இங்க கொடு அங்க கொடுக்காத, அங்க கொடு இங்க கொடுக்காத, நீங்க அவனுக்கு ஆர்டர் போடாதீங்க. ரப்பனா ஆத்தீனா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வகீனா அஸாபன்னார். இந்த உலகத்திலையும் என்னை மன்னிச்சிரு, மறு உலகத்திலையும் மன்னிச்சிரு, என்னை ஈரு உலகிலும் மகிழ்ச்சியாக வாழச் செய். சுப்ஹானல்லாஹ். எல்லா இடத்துலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஓதி இருக்காங்க. காபாவுல முல்தஸிம்ல அதிகமா ஓத சொல்லியிருக்காங்க, ஓதி இருக்காங்க. அப்ப அது எப்படிப்பட்ட மகத்தான துவாவாக இருக்கும். இன்னைக்கு நம்ம இந்த துவா ஓதிட்டாலே மஜ்லிஸ் முடிய போகுது. இப்ப எல்லாரும் ரெடியா இருந்திருப்பீங்க, அப்படித்தானே? இப்ப நம்ம என்ன வீடியோ வச்சிருக்கோம், ரப்பனா ஆத்தினா எங்கேயாவது ஓதிட்டாங்கன்னு வைங்களேன், மஜ்லிஸ் முடிய போகுது. அந்த துவாவுக்கு எண்டு அதுதான் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். இல்லம்மா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை அதிகமா கேட்க சொல்லியிருக்காங்க, அதிகமா துவா ஓதி இருக்காங்க. ஈருலக நன்மையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய துவா. ஒரு சின்ன பையன் என்கிட்ட கேட்டான், ரெண்டு உலகத்துக்கும் தேவைப்படுற ஒரே துவா, அது என்ன துவா சொல்லுங்க? ஒரு சின்ன பையன், இப்ப அவர் கொஞ்சம் அதிகமா படிக்கிறார். நான் சொன்னேன், நீனே சொல்லி கொடுத்துருவேன்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே, இது கூட உங்களுக்கு தெரியல, நான் தான் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு அவர் அழுத்துக்கிட்டு கீழே உக்க நானானும் உட்காந்துருக்கோம். அவர் ஒரு ஒரு வார்த்தையா எனக்கு சொல்லி கொடுத்தாரு. காரணம் எதுக்கு அந்த பிள்ளைய சொல்லப்பட்டு நம்ம கேட்கிறோம், அந்த பிள்ளைக்கு அல்ல இந்த அறிவை கொடுத்துருக்கானே. சுபஹானல்லாஹ். நம்மளுக்கு தெரியுது தெரியல அது வேற விஷயம். பிள்ளைகள்ட்ட இந்த அணுகுமுறையில கேட்கும் போது அந்த அது ரசிச்சு சொல்லும் போது அதனுடைய வாழ்க்கையில என்ன ஆயிரும்? அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்ம நாவின் விபரீதம் தெரியாம நம்ம எதையும் பேசிடக்கூடாது. அல்லாஹ்வின் தண்டனை நம்மளை அல்லாஹ் தாலா தண்டிக்கிறதாக இருந்தா ஒரு பாவத்துக்கு தண்டிச்சா கூட துனியாவிலையும் நம்ம தாங்க முடியாது, கபர்லையும் தாங்க முடியாது, மறுமையிலையும் தாங்க முடியாது. அவனுடைய இரக்கத்தை கொண்டு நம்மளை அல்லாஹ் பாதுகாத்துறியா அல்லாஹ், உன் கருணையை கொண்டு என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட மனமுருகி துவா கேட்கக்கூடிய பாக்கியம் பெற்ற நல்ல அடியார்களாக சிறந்த உம்மத்து நல்லா குரான்ல சொல்லியிருக்கானே, அந்த உம்மத்துகளாக அல்லாஹ் தாலா அனைவரையும் ஒப்புக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் மனதில் ஆழ பதிய வைக்கணும். இப்ப வந்து புறம் பேசாதவர்கள் ஒருவருமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட, நம்ம பேசக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் நம்மளுடைய இருதோள் மலக்குகள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு உணர்ந்து நம்ம ஜாக்கிரதையாக பேசணும். இப்ப நம்மளை யாராவது கொஞ்சம் உத்து பாக்குறாங்கன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம்? நம்மளுக்கு அறியாம ஒரு உணர்வு வரும். இப்ப யாராவது பாக்குறாங்கன்னு வைங்க, அப்புறம் நமக்கு என்ன என்னன்னு வரும், யாராவது நம்மளை பாக்குற மாதிரி இருக்கும் ஒரு உணர்வு எல்லாம் தந்துடுவான். அப்ப நம்ம பேச்சை கவனிக்கிறதுக்கு ரெண்டு இரு தோளுலையும் மலக்குகள் பேனாவோட பேப்பரோட உட்கார்ந்துருக்காங்க.
அப்ப நம்ம பேசும்போது அது பதிவுல எழுத போறாங்களே, அந்த ஏட அல்லாஹ் பாப்பானே. பேச வைக்கிறவன் அல்லாஹ் தான், சிந்திக்க வைக்கிறவன் அல்லாஹ் தான். அப்ப நம்ம நம்மளுடைய வார்த்தையை கொண்டு எப்படி அழகுபடுத்தணும்? இந்த நாக்கை கொண்டு நம்ம எதை பயிரிடுறோமோ அந்த விவசாயம் தான் நாளைக்கு மறுமையில நம்ம அறுவடை பண்ண முடியும். அப்ப நம்ம அறுவடை அங்கே போய் என்ன பண்ண போறோம்? நன்மையை அறுவடை பண்ண போறோமா?